வாவ், சூப்பரான விஷயம், ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்த விஷயம். விஷயத்துக்கு வரேன். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. இந்த மாதம் முழுக்க ஒரு விஷயத்துக்கு விக்கா ஃபேன்ஸ் காத்துட்டு இருந்தோம். என்னென்னா விக்காவோட இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு வேர்டு. பட் ஆனால் நம்ம எல்பி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் நான் பண்ண இன்டர்வியூலேயே இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு எமோஷ்னல் ஃப்ளேவரும் இருக்க மாதிரி இருக்குது. இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் ஆனால் போன மாதமே இந்த அப்டேட் வந்திருந்தது. ஸோ அக்டோபர் இருபத்தி ஆறு பக்கத்தில் நம்மளுடைய அசார் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பாருங்கள், இதில் வீடியோவாகவே கொடுத்துருப்பார், ஒரு ஸ்பெஷல் வீடியோவாகவே இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதில் விக்கா வச்சு தான் இன்டர்வியூ, ரெண்டு பேருமே வச்சு அப்படிங்கிற மாதிரியும், எப்படியும் இந்த பதினஞ்சு நாளில் ஒரு நாள் எப்படியாச்சும் பிடிச்சிருவாரு அப்படின்னு தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் ஷெட்யூல் அவங்களுக்கு கிடைக்கலையாட்டிருக்கு. எனிவேஸ், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ் கழித்து விக்காவோட ஃபேன்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக அசார் கிட்ட கேட்டிருப்பாங்க, ஏன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே எங்காச்சும் ஏதாச்சும் இதுக்கு தகவல் வரலையே அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம காவேரி, அதாவது லக்ஷ்மி பிரியா கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசின விஷயம், ஷெடியூல் கொஞ்சம் பிஸியாக இருக்கே, எப்பாச்சும் கேப் கிடச்சதுன்னா இன்டர்வியூ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாட்ஸ்அப்பில் பேசின விஷயத்தையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருப்பார். அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு போச்சு, அச்சோ இல்லை எல்பியோட ம இன்டர்வியூ மட்டும்தான் வர மாட்டிருக்கீங்க, ஏன்னா எல்பி இது வரது ஹாப்பி, விக்கா தான் வருதும் அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. கரெக்டு தானே? ஸோ இருந்தாலும் இண்டிவிஜுவலாக வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அன்றைக்கி. இருந்தாலும் நான் மூச்சு விடலை. ஃபஸ்ட்டு வந்து விக்கா இன்டர்வியூன்னு நம்ம மனசில் பதிஞ்சிருச்சு, அது ஒரு பாயிண்ட் தான். பட் இருந்தாலும் எல்பி வந்து என்ன சொல்கிறதுனா, இது வரைக்கும் நான் பண்ண விஷயங்கள்லேயே இன்டர்வியூலேயே இது எனக்கு கொஞ்சம் என்ன சொன்னால் ஸ்பெஷல், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஆவலை ஏற்படுத்தியிருக்கு. அசார் பற்றி சொல்லியாகணும். எல்லா செலிப்ரிட்டிஸ்க்கும் ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயத்த வந்து ஒரு கருத்தை சொல்லணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு இது சூப்பரான பிளாட்ஃபார்மாக அவர் யூஸ் பண்ணிக்கிறார். ஏன்னா அவங்க மனசில் இருக்க விஷயங்களை இப்போ ரீசெண்டாக வந்து வெற்றி வசந்த் அவங்களோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து லைவ்ல ஒரு இடத்துல வந்து லைவ் சம்திங் ஏதோ ஒன்று ஒரு எமோஷ்னலாக வந்து போட்டிருந்தாங்க. என்னோட வீட்டுக்காரரோட காசில் நான் சாப்பிட்றதுக்கு என்னமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆடியன்ஸ்லாம் சிலர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு எமோஷ்னலாக கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை இவர் எடுத்து பேசி அது ரிலேட்டடாக பேசினாங்க. இது மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் வந்து செலிப்ரிட்டிஸ் பேசணும்னு நினச்சிருப்பாங்க. எல்பிக்கு அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, நமக்கும் தெரியும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் எடுத்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. இது வந்து அசார்கிட்டையும் சபரிக்கிட்டையும் இந்த குணம் இருக்குது. நான் கொஞ்சம் கவனித்த விஷயம். ஏன்னா செலிப்ரிட்டிஸ் கூட ஒரு நல்ல ஒரு ஜாயின் பண்ணி அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை வந்து ஈக்குவலாக தெரிஞ்சு வச்சு நிறைய செலிப்ரிட்டிஸோட பேசி பழகுற ஒரு பர்சன்ஸ். அதனால் அவங்க வந்து நிறையா ஒரு ப்ரொடக்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஸோ எல்பியும் இதில் ஏதோ ஒரு விஷயம் அது மாதிரி பேசுவாங்கங்கிறது எனக்கு என்னமோ தோணுது. பட் பேசலாம், பேசாமலும் இருக்கலாம். பட் ஆனால் அவருடைய இன்டர்வியூ ஸ்டைலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வீடியோவாகவும் சரி, இல்லை ஷார்ட்ஸ் கூட நிறையா போட்டிருப்பாங்க, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்க சொல்கிற நினைக்கிறவங்க செலிப்ரிட்டிஸ் பற்றி நம்ம ஏதாச்சும் கேட்குற நினைக்கிற விஷயங்கள்லாம் அவங்க பேசிடுவாங்க. ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதா. எனிவேஸ், இது விக்காவோட இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு கோணத்தில் ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் எல்பி பேச நினைக்கக்கூடிய நிறையா விஷயங்களை பேசுறதுக்கு அசார் மூலமாக இந்த இடத்துல ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா, அது நிச்சயமாக வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஆ I think வந்து ஃபுல் வீடியோ இன்னும் ரிலீஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். பட் ஒரு சின்ன கிளிப் மட்டும் இப்போ கிடச்சிருக்கு. ஹோப் நாளைக்கு ரிலீஸ் பண்ணலாம். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு குட்டி ட்ரெய்லர் மாதிரி கொடுத்துருக்காங்க, இல்லை டீசர் மாதிரியா, ஓகே ஏதோ ஒன்று. பட் ஆனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு நானும் வெயிட் பண்ணுறேன். எனிவேஸ், மீண்டும் சொல்கிறதுன்னா விக்கா இன்டர்வியூ எந்த அளவுக்கு முக்கியமோ எல்பியோட இன்டர்வியூவும் அந்த அளவுக்கு முக்கியம் தான். நம்ம விக்கான்னு ஆசைப்பட்டுட்டோம், அந்த பாயிண்ட்டோட தான் நான் சொன்னேன். ஓகேவா? எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.